ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. காலை வணக்கம் டால், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ரொம்ப பயங்கரமாக வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது எப்பயுமே ஒருத்தங்க வந்து நல்லது செய்யும்போது அது பெருசாக ரீச் ஆகாது. ஆனால் அவங்களே வந்துட்டு தடுமாற்றத்தில் ஏதாவது ஒரு மறதியில் கூட ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க செஞ்ச நல்லது பெரிய நல்லதாக இருக்கும், அங்கேயே தான், அது பெருசாக தெரியாது. இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான், அவன் இப்படித்தான், எப்பயுமே நாங்கள் தான் சொல்கிறோம்ல, அவன் கேவலமானவன், அவன் வந்துட்டு அயோக்கியன், எச்சி சாப்பாடு கொடுக்குறாங்க, அதெல்லாம் நியாயமாங்க? முதல்ல யோசிச்சு பாருங்க, யாராவது தட்டில் இருக்கிற எச்சி சாப்பாடை கொடுப்பாங்களா அப்படின்லாம் பேசி அதான் சான்ஸ் கிடைச்சவொடனே அவங்களோட அந்த வன்மத்தை கொட்டுறது. உள்ளே இருக்கவங்க தான் கொட்டுறாங்கன்னா ஏன் வெளியில் இருக்கவங்களாம் வன்மத்தோட வாழ்றீங்கன்ற மாதிரி தான் இருக்குது. நேற்று வந்துட்டு நடந்த விஷயம் என்ன, சாப்பாடு எல்லாருமே வந்துட்டு செம்ம பசியில் இருந்திருக்காங்க. பாய்ஸ் டீம் சரியான பசியில் இருக்காங்க, கொலை பசின்னு சொல்லுவாங்க பார்த்து அந்த மாதிரி பசியில் இருந்திருக்காங்க. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா அதில் பாதி சோறு வந்துட்டு கெட்டு போகிற நிலமையில இருந்திருக்கு, ஸ்மெல்லு வந்துருச்சு. அதை வந்து vj விஷால் வந்து கேர்ள்ஸ் டீமுக்குள்ள சொல்லி ஃபீல் பண்ணும்போது நம்மளுக்கு அப்படியே கஷ்டமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் பசி, இன்னொரு பக்கம் சாப்பாடு கெட ஆரம்பிச்சிருச்சு, ஸ்மெல் வந்துருச்சு. சரி ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கடற்கடன்னு அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. இதில் வந்துட்டு அன்சிதாவை மறந்துட்டாங்க, அந்த மறந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க. இதில் இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுங்களா, ஸ்டார்டிங்கே வந்துட்டு இந்த பொண்ணு கேட்டிருக்கு அன்சிதா சாப்பாடு ரெடியா அப்படின்ட்டு. அப்போ வந்து யார்கிட்ட கேட்டிருக்கா அதுதான் மேட்ரு முக்கியமே, தீபக் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. தீபக் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுமா நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காரு. அப்போது அன்சிதா அங்கே இருக்கும்போது சாப்பிட எல்லாரும் உட்காந்தப்போ யார் ஃபஸ்ட்டு கூப்பிடணும், தீபக் கூப்பிட்டுருக்கணும். ஏன்னா தீபக் கிட்ட வந்து ரிமைண்ட் பண்ண சொல்லிட்டு போயிருக்காங்க, தீபக் விட்டுட்டார் ரைட்டா. இன்னொரு பக்கம் வந்துட்டு Muthukumaran என்ன பண்ணுறாருன்னா எல்லாருக்குமே வந்து சர்வ் பண்ணுறாரு. எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டாங்க, இவருக்கு தட்டு வச்சுட்டாரு. தட்டில் வந்துட்டு இவருக்கு உண்டான அந்த பொரியலா அந்த பவுலில் வச்சாச்சு, சாப்பாடும் வச்சாச்சு. இவர் இன்னும் சாப்பிடவே இல்லை. எக்ஸ்ட்ரா சாப்பாடு இருக்கிறத வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் சட்டியில் சோறை போது இது பண்ணி ஊட்டி விட்றாரு. ஏன் பெண்கள் டீம்லேயே ஊட்டி விட்றாரு. ஜாக்லின் சாப்பிட்றாங்க, சூப்பராக இருக்குன்றாங்க, எல்லாருக்குமே. சாச்சனாக்கு ஊட்டி விட்றாரு. சாப்பாடு கொடுக்கக்கூடாது என்ன இருக்கிறவங்க ஊட்டி யாராவது விடுவாங்களா, யோசிச்சு பாருங்க. அதற்கு இதில் இன்னொரு ஹைலைட்னா 10 பவுல் எடுத்து வச்சிருக்காங்க. இவருக்கும் சரி, இவங்களை அதாவது இந்த கேரக்டரை மறந்துட்டாங்க, ஃபர்ஸ்ட் டைம்ன்றதால மறந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் நாளில் அன்சிதா மறந்தாச்சு. எக்ஸ்ட்ரா பவுலும் வச்சிருக்காங்க, இன்னொரு பவுலும் இருந்திருக்கு. அந்த பவுல் யார், Muthukumaran உக்கு வச்ச பவுல் என்ன பண்ணிட்டாரு, சிவகுமார் சொல்லாம குழம்பு எடுத்து சாப்பிட்டாப்ல. இப்போ சிவகுமார் சாப்பிட்டதுனால அங்கே வந்துட்டு இங்கே ஷார்டேஜ் ஆயிருக்கு. அதனால முத்துக்குமார் என்ன பண்ணியிருக்காரு, அந்த எக்ஸ்ட்ரா பவுல் எடுக்க முடியாமல் இவரோட தட்டில் இருக்கிறத எடுத்து கொடுத்துருக்காரு. இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கல. அதுங்கள தட்டுலேருந்து எச்சி எடுத்து கொடுத்தா நீங்கள் சாப்பிடுவீங்களான்னு கேட்குறாங்க. ஏங்க பாய்ஸ் டீம் ஆரம்பிச்சுலேருந்தே தட்டில் இருந்தாங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, தட்டில் இருக்கிறதாங்க ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்போல்லாம் உங்களுக்கு எச்சி தெரியலையா? அவங்க வந்து ஊட்டி விட்றாங்க. ஒரு ஒரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா, ஏன் நான் பார்த்துருக்கேன், சாச்சனாக்கு ஊட்டி விட்டுருக்காரு, தர்ஷிகாக்கு ஊட்டி விட்டுருக்காரு, எல்லா பொண்ணுங்களுக்கும் பவித்ராக்கு ஊட்டி விட்டுருக்காப்புல. பாய்ஸ் டீம்லேருந்து கேர்ள்ஸ் டீம் ஊட்டி விட்டுருக்காங்க, கேர்ள்ஸ் டீம்லேருந்து பாய்ஸ் டீம் ஊட்டி விட்டுருக்காங்க. அப்போல்லாம் எச்சி தெரியல உங்களுக்கு. இப்போ ஒரு பிரச்சனை Muthukumaran ஐ சாய்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குமான்னு அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து எச்சி நிறைய பேர் நேற்று கமெண்ட்ஸ் நம்ம போட்டோம். அதனால இப்போ நேரடியாக வீடியோவில் வந்து சொல்கிறேன். வாங்க, எச்சி சாப்பாடு நீங்கள் சாப்பிடுவீங்களா? ஏங்க அப்படிதாங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க அவங்க.
அதை வந்துட்டு அப்போல்லாம் வந்துட்டு நீங்கள் கேட்காம இப்போ ஒரு பிரச்சனை வந்தோடனே, அதுவும் அவர் சாப்பிட்ட இதுலேருந்து எடுத்து மீதி எடுத்து கொடுக்கல. அப்போ கூட இதுக்கு முன்னாடி அப்படி தான் கொடுத்து எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ கூட தனியாக எடுத்து வச்சுட்டு இவர் எல்லாரும் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு இவர் அங்கே வந்து அந்த சர்வீஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு வர கேர்ள்ஸுக்குள்ள ஓட்டி விடும்போது இவங்க ஜாக்லின் சூப்பர் அப்படின்றாங்க. இவங்க வந்து கிரியேட் பண்ணுறாங்க, அன்சிதா வந்து கிரியேட் பண்ணுறாங்க. வந்தாங்க, ஓ என்ன மறந்துட்டீங்களா அப்படின்றாங்க. அவர் சொல்கிறாரு, இல்லைம்மா அவருக்கு பேயாட்டம் ஆகிட்டு இருக்குது, பயமாயிட்டு இருக்குது, ஐயோ நான் தப்புல அப்படியே காண்டாயிட்டு இருக்காரு, அதனால இல்லைம்மா நான் தனியாக எடுத்து வச்சேன் தனியாக எடுத்து வச்சேன்னு அவர் எதை சொல்கிறாருன்னா 10வது போல் அந்த எக்ஸ்ட்ரா போல். ஆனால் அதை சிவகுமார் சாப்பிட்டது இவருக்கு வந்து ஷாக்கிங். இப்போ இந்த பக்கம் சொல்ல முடியாமல் இதே இது வேறு சீசனாக இருந்ததுன்னா சிவகுமார் நீங்கள் எப்படி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அங்கே போட்டு ஒரு பெரிய பிளே ஆகிட்டு இருக்கும், சரியான சண்டை. இவர் சந்தில் சிந்து போடாமல் நைஸாக அப்படி ஓட்டார், யார் கேப்பு கச்சோன்னு ஓட்டார் சிவகுமார், எதுக்கு நம்மளுக்கு இந்த பிரச்சனை அப்படின்ட்டு அவரை விட்டாங்க. தீபக் சொல்ல மறந்து அவரை விட்டாங்க. இவரை பிடிச்சி நீ ஏன் போய் சொல்கிற, நீ ஏன் போய் சொல்கிற, முதல்ல அந்த சாப்பாட்டுலேருந்து அந்த உன் தட்டுலேருந்து எடுத்து கொடுத்தேன். அவர் சொல்கிறார், ஆமாம்மா நான் மறந்துட்டேன், அந்த தட்டுலேருந்து எடுத்து கொடுத்தேன் அப்படின்றாரு. ஆனால் சாப்பிடவே ஆரம்பிக்கல வேறு. ஏன் தட்டில் எடுத்து கொடுத்தா என்னன்னு கேட்குறேன் நான். அதுதானங்கம்மா இது கிட்டத்தட்ட இது 6வது வாரம் அதானே நடந்துட்டுருக்கு. இல்லை நாங்கள் முதல்ல இருந்து நாங்கள் இப்படி தான் ஒரு ஒரு தட்டிலுக்கு தான் சாப்பிடுவோம் அப்படின்னா பரவாயில்ல. அதே மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க வந்து சாப்பிட முடியாதுன்னு நீங்கள் சாப்பிடலாம் நானும் சாப்பிடல, நீங்கள் சாப்பிடலன்னா நானும் சாப்பிடல, இதுக்கு மேலே என்ன மரியாதை கொடுக்கணும்? என்ன ஒரு அன்பு பாசம் இல்லாமல் முத்து மேலே வந்து கேரக்டர் ஒரு மாதிரி கேரக்டர் கேவலமான கேரக்டர்ன்றீங்களே, நீங்கள் சாப்பிடலாம் நானும் சாப்பிடலாம் அப்படின்னா நீங்கள் சாப்பிடலாம் பரவாயில்ல, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு போகிறாங்க. நான் சாப்பிட மாட்டேன்னு வெயிட் பண்ணுறாரு. கையில் அவங்க எச்சு கையோட அப்படி நிற்க, அதான் சாப்பாடு வச்சிட்டாரு, சாப்பிட முடியாமல் அப்படி நின்றுட்டு இருக்காரு. எல்லாரும் பசியில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை பதிவு பண்ணியாச்சு, எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. இவர் ஒன்றும் சாப்பிடல, பசி ஒரு பக்கம், பசியில் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த அம்மா வந்துட்டு முறைச்சிக்கின்னு போகிறாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பாருங்க. அப்படியே அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, பாய்ஸ்லாம் பாதி தட்டோட பாதி அந்த எச்சிக்கையோட வராங்க சாரி கேட்கறதுக்கு. அப்பயும் இந்த பொண்ணு விட மாட்டாங்க. கேர்ள்ஸ் டீம் சொல்கிறாங்க, எதுக்கு நீ இவ்வளோ இது பண்ணுற? இல்லை அவங்க என்னைய எப்படி விட்டுட்டு போகலாம்? நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையிலே சொந்தக்காரங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கே விருந்து மருந்து 3 நாள். அது போன காலம் பழைய காலம். இப்போல்லாம் விருந்து மருந்து 30 நிமிஷம் 40 நிமிஷம் தான். இது வந்து உங்களுக்கே தெரியும். உயிர் தோழன் ஃப்ரெண்டு வந்திருப்பான் வீட்டில், அந்த நாய் ஏன் இன்னைக்கு வந்துச்சுன்னு கேட்பாங்க வீட்டில். இதுதான் நடக்கிற உண்மைகள். கிட்ட வந்துட்டு அண்ணா நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, உங்களுக்கு மட்டன் வேணுமா சிக்கன் வேணுமான்னுவாங்க. எம்மா எனக்கு எதுவுமே வேண்டாம்மா, நான் வீட்டில் போய் நிம்மதியாக சாப்பிட்டுக்கிறேன். இது நடக்குது. எல்லாம் எவ்வளோ படங்கள் வந்தாச்சு, எவ்வளோ வீட்டில் நடக்கிற விஷயங்கள் அப்படின்னு இருக்கும்போது இவங்க வந்துட்டு கெஸ்ட்டாக வரல. கெஸ்ட்டுன்னு என்ன தெரியுங்களா, இவங்க வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வராங்க பார்த்தீங்களா, அதான் கெஸ்ட்டு. இது வார வாரம் நடந்துட்டுருக்கு. இங்கே என்ன நடக்குது, அந்த டீமில் வந்த கேர்ள்ஸ் இது வரைக்கும் வந்து சாப்பாட்டுக்கு பிரச்சனை இது வரைக்கும் ஒரு இது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா? ஒரே ஒரு வாட்டி போன வாரம் ஜாக்லின் பண்ணாங்க. அதுக்கு நம்ம எவ்வளோ குரல் கொடுத்தோம், நம்ம சேனல்லேருந்து உள்ளே இருக்கிறவங்க எத்தனை பேர், அதாவது குரல் கொடுக்குறவங்க குரல் கொடுத்துட்டா இருக்காங்க, தப்புனா சாரி கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதை வந்து பெருசாக்குறதும் சிறுசாக்குறதும் சம்மந்தப்பட்டவங்களோட அந்த புத்தியை பொறுத்து இருக்குது.
கடைசியில் எல்லா டீமும் போய் கெஞ்சி இது பண்ணி அதுக்கப்புறமா அதுவும் சத்தியமாக சாப்பிட மாட்டேன், சத்தியமாக சாப்பிட மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டா அப்போ அந்த சத்தியத்துக்கு வேல்யூவே இல்லை. சத்தியம் எவ்வளோ பெரிய விஷயம். ஒருத்தவங்க வந்து சத்தியம் பண்ணிட்டாங்கன்னா அதை காப்பாற்றணும், அதுதான் உண்மையான கேரக்டர். இவங்க வந்துட்டு சத்தியமாக சாப்பிட மாட்டேன், சத்தியமாக சாப்பிட மாட்டேன் போயிட்டு சாப்பிட்றாங்க. இதை நீங்கள் முதல்ல செஞ்சிருந்தால் அவங்களும் வந்து மனசார சாப்பிட்ருப்பாங்க. அதாவது பசியில் ஒருத்தவங்க உட்காந்ததுக்கப்புறமா அந்த தட்டு விட்டு எந்திரிக்கிறதே பெரிய பாவம். அந்த பாவத்தை வந்துட்டு யாருமே செய்யக்கூடாது. நீங்கள் வந்துட்டு கோவத்தில் இது பண்ண உடனே நீங்கள் வாலண்டியராக பண்ணல, உங்களுக்கு இருக்கிற கோவத்தை அங்கே காமிக்கிறீங்க. அதுவும் நான் இன்றைக்கி சாப்பிடாம இருந்தால் தான் நாளைக்கு நீங்கள் என்னை மறக்க மாட்டீங்களா? உங்களை மறக்காமல் வச்சு அவங்க என்ன ஒன்றும் புரியல எனக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கண்டஸ்டன்ட் அவ்வளோதான், இங்கே வந்திருக்கீங்க. அதே மாதிரி எங்கள் ஆளுங்க நாங்கள் அங்கே அனுப்பிச்சிருக்கோம். இங்கே நீங்கள் இங்கே வந்ததுனால உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, உங்களுக்கு தான் பெனிஃபிட். நீங்கள் ஒற்றன் மாதிரி வந்திருக்கீங்க. உங்களை வச்சுக்கிட்டு இவங்க வந்து விளையாட முடியாமல் திணற தான் போகிறாங்க. அதே மாதிரி அங்கேயும். ஆனால் நீங்கள் என்னமோ என்னை ராணி மாதிரி பார்த்துக்கணும் நம்ம எதிர்பார்த்தா எங்கேயுமே முடியாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஆனால் விடலை, கூப்பிட்டு உட்கார வச்சு இவங்க சாப்பிட்டு எச்சி தட்டு எச்சி தட்டு சொன்னாங்க பாருங்க. ரெண்டு பேரும் ஒரே தட்டில் தான் சாப்பிட்டாங்க. இப்போ எச்சி தட்டு சொன்னவங்களுக்குலாம் மூஞ்சில் வந்து கறியை பூசின மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவங்க மைண்டுக்குள்ளே அந்த எச்சி தட்டுன்றதை வரவே இல்லை. அவங்க வந்து என்னை ஏன் மறந்துட்டீங்கன்றதை அங்கே வந்து ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிறாங்க. கடைசியில் வந்து அவங்க வந்துட்டு நான் ஒரு வாய் தான் சாப்பிட்டேன்னு சொல்லும்போது சிவகுமார் ஒரு பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணுறாரு. நான் ஒரு வாட்டி ஊட்டு விட்டுறோமா, மொச்சு மொச்சுன்னு சாப்பிட்றியா, இந்த படத்தில் வர மாதிரி வடிவேல் சொல்லுறேன், நான் வந்து உனக்கு இது வாங்கி தருவோம்னா நீ மொச்சு மொச்சுன்னு சாப்பிடுவியா அப்படின்ற மாதிரி ஊட்டி விட்டு எஸ்கேப் பண்ணிட்டார். அப்பா பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணிட்டப்பான்னு அவங்க உட்கார வச்சு பக்கத்தில் Muthukumaran அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா கையை வச்சு அந்த தட்டில் சாப்பிட்றாரு. அவங்க எதுவுமே சொல்லலையே. அதுக்கப்புறமா நைட்டு கான்வர்சேஷன் நடக்குது. அதில் தீபக் சொல்கிறாரு, ஏய் உண்மையிலேயே அவன் வந்துட்டு சாப்பாடு மீந்த சாப்பாடு கூட சட்டி சோறு மாதிரி ரெடி பண்ணி எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தான், ஒன்றை மறந்துட்டான், நாங்கள் எல்லாருமே மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றபடி உன் மேலே வந்து கோபம் கீவம் எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்துட்டு அதுவும் Muthukumaran சொன்னது தான் சூப்பராக இன்னும் இதுவாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்துட்டு இந்த கேர்ள்ஸ் டீம்லேயே எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபீமேல் கண்டஸ்டன் அப்படின்னா அது அன்ஷிதா. நீ இப்படி பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ என்னுடைய இது என்னென்னா, எதையுமே நம்ம தெரியாமல் வந்துட்டு அதாவது சான்ஸ் கிடைக்குதா அப்படியே பார்த்துட்டு இருக்கோம். அது ஒரு சில யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டு, அப்படியே 19 ரூபா அடித்து விடுறது, அவன் கேவலம் அம்மனு என்னன்னு பார்த்து பேசுங்கய்யா. மொத்த சீசன்லாம் எடுத்து பாருங்கள். இந்த சீசனில் வந்துட்டு இந்த சீசன் இது வரைக்கும் கொஞ்சம் உயிரோடு இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீமில் வந்துட்டு ஆஜி ஆனந்தி, இப்போ வந்துட்டு ஆஜி இது மஞ்சரி, ரியா, இந்த பாய்ஸ் டீமில் பார்த்தீங்கன்னா Muthukumaran, அப்புறம் கொஞ்சம் vj விஷால், அருண் இந்த போன வாரம். வேறு யார் ஏன் இந்த bigboss வந்து 8ஐ வந்து தூக்கி நிறுத்துறது? இவரு இல்லைன்னு வச்சுக்கோங்க, இது அப்படியே ஊற்றி மூட்டு போகணும். ஏன்னா மற்ற சீசன்லாம் எடுத்து வச்சிங்கன்னா இந்த டைமில் வந்து ரணகல பூமி மாதிரி இருக்கும். இதில் ஏதோ ஒரு சுவாரஸ்யம் கொஞ்சம் போகிறதே இவங்களால தான். அவங்களும் இங்கே கொட்டி என்னத்த. சரி, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமும் உங்களுக்கு Muthukumaran மேலாம் டவுட் வருதா, இல்லை அன்சிதா பண்ண மாதிரி டவுட் வருதா, இல்லை ரெண்டு பேருமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.